ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இங்கே வாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி கோன் வாங்கி சாப்பிட்டு கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறேன். இந்த கோன் வந்து இப்போ இருபது ரூபாங்களாமா. நான் வந்து மூணு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ருக்குறேன். இப்போ வந்து இது இருபது ரூபா சொல்கிறாங்க.
நிறைய வந்தாலும் மிச்சம் வச்சுக்கிறது கணக்கு தெரியுமா உனக்கு? ஓ, ஆனால் தட்டி எதுவும் கொடுக்குறவங்களா வேண்டாம் தான் சொன்னேன்.
லைனில் வருங்க இப்போவே கூட்டம், இப்போவே உட்காந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா. நாளைக்கு காலையில் இறங்குறதுக்கு இப்போவே நிறைய லைனில் நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பார்த்தீங்களா. அப்போவே வந்து கூட்டம் அதிகமாக தான் இருக்குங்களா நடக்குது பார்த்தீங்களா.
அந்த நுழைவாயில் இருக்கிறவங்க, கோவிலோட நுழைவாயில் கோயம்புத்தூர் ரோட்ல இருக்கிற காவலர்கள், அதிகாரி இடையூறா இருக்கிற வாகனங்களை எல்லாம் அப்புறப்படுத்திடலாம்.
வந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு இங்கே வந்து பார்த்தீங்களா கிளம்பிட்டேன், அவ்வளோதான். உனி சாயங்காலம் தான் வரணும்.
அரசு மருத்துவமனைக்கு போற வழி அந்த குண்ட பாக்ஸுக்கு வெளியில ரோட்ல இருசக்கர வாகனம் நிறுத்திருந்தீங்கன்னா அந்த வாகனத்தை எல்லாம் அப்புறப்படுத்திடுங்க.
சரியான கூட்டமாக இருக்குங்க இப்போவே. சாயங்காலம்லாம் எப்படின்னு தெரியல, நீங்களே பார்த்தா தெரியும். பார்க்கலாங்க என்னென்னு பார்த்தீங்களா.
பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு இடையூறா இருக்கிறதுனால அந்த வாகனங்களை எல்லாம் உடனடியாக அப்புறப்படுத்திடுங்க.
ஆனால் சாப்பாடு கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. ஹோட்டல் சாப்பாடோட சூப்பராக இருந்தது. ஆனால் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஒரு வீடியோ போடுவோம்.